இன்றைய தினம் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகிய பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலே அமைதியான முறையிலே இடம்பெற்று வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பேர் தபால் மூலமாக வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். காலை பத்து மணி வரை பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தோரு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுமார் இருபத்தி மூணு தசம் ரெண்டு மூன்று வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் மக்கள் ஓரளவு ஆர்வத்துடன் இந்த தேர்தலிலே வாக்களித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சுவரொட்டிகள், பதாதைகள் அகற்றப்படாத நிலைமை காணப்படுது. அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த கூடுதலாக முக்கியமாக புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலிருந்து கூடுதலான முறைப்பாடுகள் வருகின்றிருக்கின்ற கிடைத்திருக்கின்றது. சுவரொட்டிகள், பதாதைகள். உண்மையில் நாங்கள் உடனுக்குடன் எங்களுடைய கம்ப்ளைண்ட் யூனிட் ஊடாக அந்த விடயங்களை போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றோம். போலீசாரும் தங்களால் இயன்ற அளவுக்கு இந்த அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்தபோதும் சில இடங்களிலே மீளவும் பதாதைகள் ஒட்டப்படுவதாக அறிந்திருக்கின்றோம். இயன்றளவு போலீசாருடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு இதுக்கு கிடைத்திருக்கின்றது.